Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது eighth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எயித் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது பதினைந்தாவது பாடம் அன்றாட வாழ்வில் வேதியியல், பேஜ் நம்பர் நூற்றி எல் எழுபத்தி ரெண்டு. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஃபோர், சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணில் ஹைட்ரோ கார்பன்களின் பண்புகள், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள லாஸ்ட் பாயிண்ட், ஹைட்ரோ கார்பன்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து, அதிலிருந்து அந்த பாயிண்டில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் எனப்படும், அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இயற்கை வாயுவின் நிறைகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சில் ரைட் சைடில் இயற்கை வாயுவின் நன்மைகள், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அந்த அஞ்சு பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், சிஎன்ஜி என்பதை விரிவுபடுத்தி எழுதுக, அதன் இரு பயன்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சு டு நூற்றி எழுபத்தி ஆறு. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் அழுத்தப்பட்ட இயற்கை வாயு, அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் தேர்ட் லைனில் தற்பொழுது தானியங்கி வாகனங்களில், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் தேர்ட் லைனில் இது திரவமாக்கப்படுகிறது, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது அந்த பேராகிராஃப் கீழே இது மிகவும் மலிவான மற்றும் தூய்மையான எரிபொருள், அதிலிருந்து அந்த தேர்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது சுருக்கமாக விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், தொகுப்பு வாயு என்று அறியப்படும் வாயுவை கண்டறிந்து எழுது, அது ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஆறில் ரைட் சைடில் நீர் வாயு, அந்த ஹெட்டிங் கீழே இது கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களின் கலவையாகும். அதிலிருந்து அந்த சமன்பாடு கீழே உள்ள பேராகிராஃபில் செகண்ட் லைனில் அழைக்கப்படுகிறது, அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், ஏன் ஆந்த்ரசைட் வகை நிலக்கரி மிகவும் உயர்தரமான நிலக்கரி எனப்படுகிறது? அதற்கான காரணம் தருக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டில் ரைட் சைடில் ஆந்த்ரசைட், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால இது மிகவும் உயர்தரம் கொண்ட நிலக்கரி, அதிலிருந்து ஃபோர்த் லைனில் கொண்டதாகவும் உள்ளது, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் ஆந்த்ரசைட் நிலக்கரி, அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடையளி ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், ஆக்டேன் எண் சீட்டேன் எண் வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் ஆக்டேன் எண் சீட்டேன் எண் வேறுபாடுகள் இந்த ஹெட்டிங் கீழே உள்ள அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது சுருக்கமாக விடையளி சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செவன்த் கொஸ்டின், தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலில் சூரிய ஆற்றல், ரைட் சைடில் சூரிய ஆற்றல் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் சூரிய ஆற்றல் மட்டுமே, அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் எட்டாவது லைனில் போகாத ஆற்றல் வளமாகும் அது வரைக்கும் சுருக்கமாக விடியலில் எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. செவன்த் கொஸ்டின், தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலில் ரைட் சைடில் காற்றாற்றல் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் தமிழகத்தில் கயத்தாறு ஆரல்வாய்மொழி அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் காற்றாலைகள் அமைந்துள்ளன அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது எயித் கொஸ்டின், சூரிய ஆற்றல் எப்பொழுதும் தீராத ஒரு ஆற்றல் மூலமாகும், இக்கூற்றை நியாயப்படுத்துக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலில் ரைட் சைடில் சூரிய ஆற்றல் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் சூரிய ஆற்றல் மட்டுமே தீர்ந்து விடாத இயற்கை ஆற்றல் மூலமாகும், அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் எட்டாவது லைனில் ஆற்றல் வளமாகும் அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபைவ், விரிவாக விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிலக்கரியின் பல்வேறு வகைகளை பற்றி விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டில் நிலக்கரியின் வகைகள் அந்த ஹெட்டிங் கீழே நிலக்கரியில் உள்ள கார்பனின் அளவை அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைனில் பிட்மினஸ் பிட்மினல் பிட்மினஸ் பிட்மினஸ் மற்றும் ஆந்த்ரசைட் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அது விரிவான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது லிக்னைட் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே இது பழுப்பு நிறமுடைய அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைனில் உற்பத்தியில் பயன்படுகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது துணை பிட்மினஸ் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே லிக்னைட் நிலக்கரி அடர் நிறமாகவும் அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் பயன்படுகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த ரைட் சைடில் பிட்மினஸ் நிலக்கரி அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே அதிகளவு இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களால் அதிலிருந்து அந்த ஹெட்டிங் அந்த பேராகிராஃபில் எட்டாவது லைனில் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஆந்த்ரசைட், அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே இது மிகவும் உயர்தரம் கொண்ட நிலக்கரி, அதிலிருந்து ஃபோர்த் லைனில் கொண்டதாகவும் உள்ளது, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் ஆந்த்ரசைட் நிலக்கரி நீண்ட நேரம் எரிந்து அதிக வெப்பத்தையும் குறைவான மாசுக்களையும் வெளியிடுகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட். இது வரைக்கும் விரிவான விடியலி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சிதைத்து வடித்தல் என்றால் என்ன? பெட்ரோலியத்தை பின்னக்காய்ச்சி வடிக்கும் போது கிடைக்கும் பொருட்களை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்பது டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்போதில் நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் பொருள்கள் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே காற்றில்லா சூ சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் பொழுது அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் ஃபிஃப்த் லைனில் இம்முறை சிதைந்து வடித்தல் எனப்படுகிறது, சிதைத்து வடித்தல் எனப்படுகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இது வரைக்கும் எழுதிட்டு பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அந்த டயக்ராமில் சுத்திகரிப்பு வாயு, கலன்களில் அடைக்கப்படும் வாயு அந்த இதால் எழுதிக்கோங்க. பெட்ரோல், அடுத்து நாப்தலின், மண்ணெண்ணெய், டீசல், உயவு எண்ணெய், எரிபொருள் எண்ணெய், எஞ்சிய படிவு. கலன்களில் அடைக்கப்படும் வாயு பெட்ரோல், கேசோலின், வேதிப்பொருட்கள், ஜெட் விமான எரிபொருள், டீசல் எரிபொருள், உயவு எண்ணெய், மெழுகு, கப்பல் எரிபொருள், சாலை போடுதல். இந்த இது வந்து சுத்திகரிப்பு வாயு, கலன்களில் அடைக்கப்படும் வாயு அப்படின்னு எழுதிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு இது எழுதிட்டு அடுத்தது இது எழுதிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பல்வேறு எரிபொருள் வாயுக்களை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி மூணு. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ரைட் சைடில் எரிபொருட்களின் வகைகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் வாயு எரிபொருட்கள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஏற்படுத்துவதில்லை, அது வரைக்கும் விரிவான விடியலி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.